Taste Daily. Taste the Daily.
அதிரடி அரசியலில் களமிறங்கிய annamalai Tamil Nadu Bharatiya Janata கட்சியினை தூக்கி நிறுத்திவிட்டேன் என்று தம்பட்டம் அடிக்க முதலில் அரசியலை நன்கு படிக்க என வெளிநாட்டிற்கு அனுப்பி வைக்க உள்ளது தலைமை. அதற்குள் அடுத்த தலைவர் யார் என்று அலட்டிக்கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள் தமிழக பாஜக தலைவர்கள். பாஜக மாநில தலைவர் annamalai விரைவில் இங்கிலாந்து செல்ல உள்ள நிலையில் அவர் வகித்து வந்த தலைவர் பொறுப்பு விரைவில் கே டி ராகவனுக்கு வழங்கப்பட உள்ளதாக சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் அதிமுக, திமுக ஆகிய கட்சிகளுக்கு மாற்றுக் கட்சி நாங்கள்தான் என பல கட்சிகள் சொல்லி வந்த நிலையில் களத்தில் நாங்களும் இருக்கிறோம் என அனைவரையும் சொல்ல வைத்தவர் தான் தற்போதைய பாஜக மாநில தலைவர் annamalai. கர்நாடக மாநிலத்தில் I P S அதிகாரியாக தனது அதிரடியை காட்டி வந்த annamalai தனது வேலையை ராஜினாமா செய்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் போட்டியிட்ட பாஜக நெல்லை, கோவை உட்பட நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட தலைவராக இருந்த எல் முருகன் எம்பியாக ஆக்கப்பட்டார். மேலும் அவருக்கு மத்திய இணையமைச்சர் பொறுப்பும் வழங்கப்பட்டது. அதன் பின்னர் annamalai தமிழக பாஜகவின் தலைவராக நியமிக்கப்பட்டார். முன்னதாக தமிழிசை சவுந்தரராஜன், எல் முருகன் உள்ளிட்டோர் மாநில தலைவர்களாக மென்மையான போக்கை கடைபிடித்த நிலையில் annamalai தனது வழக்கமான அதிரடி நடவடிக்கைகளால் தமிழகத்தில் அனைத்து கட்சி தலைவர்களாலும் பேசு பொருளாக மாறினார். தொடர்ந்து அதிரடி காட்டி வந்த annamalai மத்தியில் ஆட்சியில் உள்ள பாஜக தான் தமிழகத்தில் திமுக அதிமுகவுக்கு மாற்று என்று சொல்ல வைத்தார். பாஜகவை வளர்க்கும் முயற்சியாக அதிமுக முன்னாள் தலைவர்களை தொடர்ந்து விமர்சித்து வந்ததன் விளைவாக பாஜகவுடனான கூட்டணியை முறித்துக் கொள்வதாக அறிவித்தது. அதனை பொருட்படுத்தாத annamalai அமமுக, பாமக உள்ளிட்ட கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தார். மேலும் தென் மாவட்டங்களில் சற்று செல்வாக்குடன் இருந்த சமத்துவ மக்கள் கட்சியை கலைத்த அக்கட்சியின் தலைவர் சரத்குமார் தன்னை பாஜகவில் இணைத்துக் கொண்டார். போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் பாஜக தோல்வியை தழுவியிருந்தாலும் தேனி, ராமநாதபுரம், நெல்லை உள்ளிட்ட பல தொகுதிகளில் அதிமுகவின் தோல்விக்கும் காரணமாக இருந்தது. இது அரசியல் விமர்சகர்களிடையே இருவேறு கருத்துக்களை வெளிப்படுத்தியது. இதனிடையே annamalai சர்வதேச அரசியல் தொடர்பான படிப்பை மேற்கொள்வதற்காக இங்கிலாந்தின் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்திற்கு செல்ல உள்ளார். ஆகஸ்ட் மாதம் தொடங்கி ஜனவரி மாதம் வரை இந்த படிப்பு இருக்கும் என சொல்லப்படுகிறது. ஏதாவது பெரிய போஸ்டிங் கிடைக்கும் என்று எதிர்பார்த்த நேரத்தில் வெளிநாடு சென்றுவிட்டு சர்வதேச அரசியலை படிக்க ஆர்வமாயிருக்கும் annamalai படித்து முடித்து வந்து பதவி வகிப்பாரா இல்லை பரிதவிப்பாரா என்பதை பொறுத்துதான் பார்க்க வேண்டும்.
Taste Daily. Taste the Daily.